MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுட்டா எங்களோட தரப்பு வேட்பாளரை வாபஸ் பெற்றுக்கொள்வோம்னு ஓபிஎஸ் அறிவிச்சிருக்காரு. கேட்கறக்கே வேடிக்கையா இருக்குல்ல. ஈரோடு கிழக்கு தொகுதியில் காங்கிரஸ், நாம் தமிழர், அமமுக உள்ளிட்ட கட்சிகள் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க. அதிமுகவில் எடப்பாடி அணி KS தென்னரசை வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க. தற்போது ஓபிஎஸ் அணி தன்னோட வேட்பாளராக செந்தில் முருகனை அறிவிச்சிருக்காரு. இபிஎஸ்க்கு எதிராக போட்டி வேட்பாளரை நிறுத்தினா இரட்டை இலை சின்னம் முடங்கும்னு கேட்ட கேள்விக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு தான் ஒருபோதும் எதிராக நடந்து கொள்ள மாட்டேன்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இபிஎஸ் தரப்பு இந்த இடைத்தேர்தலில் தென்னரசுவை வேட்பாளராக நிறுத்தியிருக்கோம், எனவே ஒருங்கிணைப்பாளருக்கான கையெழுத்தை போடுங்கன்னு கேட்டு விண்ணப்ப படிவத்தை கொடுத்தா தாராளமாக கையெழுத்து போட ரெடின்னு சொல்லியிருக்காரு. இடைத்தேர்தலில் பாஜகவுக்காக காத்திருப்பது ஏன்னு கேட்டால் தேசிய அளவில் பாஜக தான் தலைமை, தமிழக அளவில் அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை பாஜக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதா அறிவிச்சா தங்களோட தரப்பு வேட்பாளர் செந்தில் முருகனை வாபஸ் பெறப்போவதாக சொல்லியிருக்காரு. இந்த நிலையில ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துக்காகவும் பொதுக்குழு முடிவுகளை அங்கீகரிக்கவும் தனது கையெழுத்திட்ட வேட்பாளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளணும்னு உத்தரவிடக் கோரி பழனிசாமி தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு முறையீடு செய்யப்பட்டுருந்துச்சு. தேர்தல் ஆணையம் நாளைக்கு இந்த வழக்குக்கான பதிலை தரப்போறாங்க. இதற்கான வழக்கு விசாரணை நாளைக்கு மீண்டும் நடைபெற போற நிலையில ஓபிஎஸ் தரப்புல உச்ச நீதிமன்றத்தில் பதில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மனுவில் பொதுக்குழு வழக்குக்கான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதால இபிஎஸ் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால மனுவை விசாரணைக்கு எடுத்துக்காம தள்ளுபடி செய்யணும்னு கேட்டிருக்காரு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட ஓபிஎஸ் இபிஎஸ் தனித்தனியே வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளதால இரட்டை இலை ஒரு தரப்பினருக்காவது கிடைக்குமா இல்லை முடக்கப்படுமான்னு கேள்வி எழுந்திருக்கு. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.